அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ர்களினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்று இரவு மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அல்லது இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை 111 தடவை ஓதுவோம். இந்த திக்ரை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நடக்காது என்று நினைத்த காரியத்தை கூட அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி வைக்கின்றான். அப்படிப்பட்ட மிகவும் சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு அழகிய 99 திருநாமங்கள் இருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய தன்மைகளை கூறக்கூடிய, அல்லாஹ்வினுடைய வல்லமைகளை கூறக்கூடிய இந்த திருநாமங்களை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும். அல்லாஹ்வினுடைய தன்மைகளை கூறக்கூடிய இந்த திருநாமங்களை நாம் அதிகம் அதிகமாக ஓதுவோம். ஒவ்வொரு திருநாமங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. அதே போன்று தான் இந்த திருநாமம். யார் இந்த திருநாமத்தை தன்னுடைய நோக்கங்கள் நிறைவேற வேண்டும், ஆசைகள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக வேண்டும் என்ற அந்த எண்ணத்திலே யார் ஓதுகிறாரோ அவருடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி கொடுக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திருநாமமாக இந்த திருநாமம் இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன திருநாமம் என்றால், யா வாஹித் யா அல்லாஹ், யா வாஹித் யா அல்லாஹ் என்ற இந்த திருநாமத்தை அதிகம் அதிகம் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த திருநாமத்தின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவான். மிகவும் சிறந்த ஒரு திருநாமமாக இந்த திருநாமம் இருந்து கொண்டிருக்கின்றது.